மீளாதோ என் வசந்தம். ஆசிரியர் உஷாந்தி, வாசிப்பவர் கீர்த்தனா. மீளாதோ என் வசந்தம் பகுதி 3. நம்ம நித்து திரும்ப நுவரேலியா போவாளா, அவ குடும்பத்தோட இணைவாளா அப்படின்றத நம்ம இந்த பகுதியில் பார்க்கலாம். வெள்ளவத்த கடற்கரையோரம் தண்டவாளத்தில் அங்கே தனியாக யாருப்பா நிற்கிறது? அது வேற யாரும் இல்லைப்பா, நம்ம இனியாதான். அந்த பொண்ணா? ஆமாப்பா. அவளுடைய சுருள் முடி இப்போது இடையை தாண்டி விரிந்து கிடந்தது. சற்றே உயரமாய் மெலிந்த உடல் கொண்டவள் சமீபத்திய சோகங்களால் இன்னும் மெலிந்திருந்தாள். அந்த பிரவுன் நிற கண்களில் நீர் தழும்பி இருந்தது. அப்பா, அப்பா, ஏன்பா என்னை விட்டு போனீங்க? நானும் உங்க பக்கத்துல தானே இருந்தேன். என்னையும் கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானப்பா. ஸ்ரீதர் கார் ஆக்சிடென்ட்டில் இறந்து 3 மாதங்கள் ஆகிவிட்டன. இவளும் சின்ன காயங்களுடன் அதில் உயிர் தப்பி இருந்தாள். பொட்டலமாய் கொண்டு வந்து கொடுத்த அப்பாவை பார்த்து இவள் மயக்கமாக சதாவும் பிரவீனும் தான் சகலமும் செய்தார்கள். அந்நேரம் இந்தியா சென்றிருந்த தேவா கூட தொலைபேசியில் அழைத்து வருத்தம் தெரிவித்திருந்தான். கூட இருப்பதாக சொன்ன பாட்டிக்கும் தைரியம் சொல்லி அனுப்பியாயிற்று. வாரத்தில் 2 நாட்கள் CIMA வகுப்புகள் தவிர மீதி நேரங்களில் கொல்லும் தனிமையை தவிர்க்க முடியவில்லை. சொந்த பந்தங்கள் யாரும் இல்லையாமா? மறுபடியும் இந்த கேள்வி அவள் மனதை குடைந்தது. சொந்தம், அப்பா பக்கத்தில் சொந்தம் இல்லைதான், தாய் வழி சொந்தங்கள், அதுவும் அவளை கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்ளும் சொந்தங்கள் அவளுக்கு உண்டே. ஏன் போக மறுக்கிறாய் நித்து? அவளையே அவள் பல வருடங்களாக கேட்டுக்கொள்ளும் கேள்வி. நெற்றியில் இருக்கும் ஒரு சின்ன தழும்பு தவிர அந்த சம்பவம் அவளுக்கு மறந்தே போய்விட்டது. ஆனால் சாதுவுடன் இயல்பாக பேசுவது போல் அவளால் இப்பொழுதும் தேவாவுடன் பழக முடியவில்லை. எவ்வளவு நாளைக்கு இப்படியே இருக்கப் போகிறாய் என்ற கேள்விக்கு பதில் தெரியவில்லை. ரயில் பாதை நீள நடந்தவளின் மனது இப்போது ஒரு முடிவுக்கு வந்திருந்தது. இந்த அர்த்தமற்ற முட்டாள்தனத்தை நிறுத்தி மறுபடியும் போய் சேர்ந்து கொள்ள வேண்டும். பாட்டி மடியில் தூங்கி, மழையில் நனைந்து, மழையெல்லாம் நடந்து, அப்புறம் முக்கியமாக தேவாவுடன் நன்றாக பேச வேண்டும். தேவையற்ற வெறுப்புகளை அவள் இனி தொடரக்கூடாது. நங்கி, கோச்சி எனவா? ரயில் வருது தங்கச்சி, தங்கச்சி, ஐயோ ட்ரெயின்.
தன்னை சூழவிருந்த ஒலித்த குரல்களில் சுய உணர்வுக்கு வந்தவள் எதிரே வந்து கொண்டிருந்த ரயிலை பார்த்து திகைத்தாள். சட்டென பயந்து விலகியவள் பேரோசையுடன் தன்னை கடந்த ரயிலை உடல் நடுங்க பார்த்தாள். ஒயட்டா பிசுதானங்கி, பைத்தியமா உனக்கு? கண்ணை எங்க வச்சு கொண்டு வரீங்க? அக்கா கொஞ்சம் எண்டா. இனியாவை சுற்றி குரல்கள் எழ உடல் நடுக்கம் நின்று போய் இப்போது அவள் தலை விண் விண் என்று வலிக்கத் தொடங்கியது. ஒரு 5 செகண்டுகள் தாமதித்திருந்தால். திறந்திருந்த ஜன்னலூடே மெலிதான குளிர்காற்று அவள் உடலை சீண்டி போக உடல் சிலிர்த்தாள் இனியா. ஜெர்சியை அணிந்து கொள்ளேன் என்று உடல் கெஞ்சியது. ஆனால் அவளை சுற்றியிருந்தோர் சர்வ சாதாரணமாக அமர்ந்திருக்க தான் மட்டும் ஜெர்சி அணிவதற்கு கொஞ்சம் வெட்கமாக இருந்தது. சுற்றிலும் இருந்தோரிடம் பார்வையை திருப்பினாள். இவளைத் தவிர அனைவரும் சிங்களத்தவர்கள்தான். சலசலவென காதில் பேச்சு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. கல்லூரி மாணவிகள் போலும் அழகாக இருந்தார்கள். கண்டிமா நகரின் அழகும் நவ நாகரீகமும் அவர்கள் தோற்றத்தில் துலங்கியது. என்னதான் சொன்னாலும் தமிழர்கள் கொஞ்சம் ஜிகினா பளபளப்பு விரும்பிதான். இவர்களின் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அழகு, சிம்பிள் அண்ட் ஸ்வீட். மெல்ல தன்னை குனிந்து பார்த்தாள். கருப்பு டெனிமிற்கு நீல நிற பிளைன் டிஷர்ட். அதிகாலை 3 மணிக்கு கையில் அகப்பட்டதை எடுத்து அணிந்து அவளுக்கு மேலே ஜெர்சி போடுவதுதானே என்ற அலட்சியம். காலில் நீல நிற ரப்பர் பிளாட்ஸ். அவளது நடைக்கு ஹீல்ஸ், நாகரிக காலணிகள் ஒத்து வராது. ஜீன்ஸ் ஸ்கர்ட் எதுவாக இருந்தாலும் அணியும் டிஷர்ட் கலரில் ரப்பர் பிளாட்ஸ், அவ்வளவுதான் அவள் போடுவது. தலைநகரில் யாரும் யாரையும் கவனிக்க மாட்டார்கள். ஆனால் இங்கே தன்னையே எல்லோரும் பார்ப்பது போல் இருந்தது. கூந்தலை வேறு தூக்கி கொண்டை போட்டிருந்தாள். பிரவீன் சொல்வது போல் மாடர்ன் முனியம்மாவேதான். மெல்ல கால்களை அடியில் மறைக்க முயன்றாள். எதிரில் இருந்த பாட்டி தன்னையே பார்ப்பது போல் தோன்றவும் சிரிப்பை அடக்கி வெளியே பார்க்க ஆரம்பித்தாள். இளைஞர்கள் பலர் ஃபுட்பாலில் தொங்கியபடி வழியெல்லாம் தென்படுவோருக்கு பாட்டு பாடுவதும் கிண்டல் செய்வதுமாயிருந்தனர். அவர்கள் பேசுவதை கேட்க சிரிப்பு வேறு வந்து தொலைத்தது. தனியாக போவது எவ்வளவு கஷ்டம்! அப்பா, சிரிக்க கூட முடியவில்லை. கண்முன்னே ஓடிக்கொண்டிருந்த காட்சியில் கவனத்தை செலுத்த முயன்றாள். கடவுளை விட பெரிய சிற்பி யாராயிருக்க முடியும்?
ஆனாலும் அந்த ஒரு வஞ்சகன் மலை பிரதேசத்துக்கு மட்டும் எவ்வளவு அள்ளி கொடுத்திருக்கிறான். பூக்களை பார், எத்தனை வண்ணங்கள், எவ்வளவு பெரிய பூக்கள், அம்மாடி! எங்களுக்கு மட்டும் வெறும் கடலை கொடுத்து ஏமாற்றி விட்டான் கள்ளன். பசுமலைகள் பூதாகரமாய் உயர்ந்து நிற்க அடுத்த கணமே பள்ளத்தாக்குகள். வாழ்வில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது போல. நித்து, இது நீயா நினைச்ச? பிரவீன் மட்டும் இதை கேட்டானா ஹார்ட் அட்டாக்லயே போயிடுவான். நண்பனின் நினைவில் முகம் கனிந்தது. 3 மணிக்கு ஸ்டேஷனில் ஏற்றி விடும் போதும் கேட்டானே, இந்நேரம் நீ போய்தான் ஆகணுமா நித்து? கொஞ்ச நாள் கழிச்சு போயேன். இல்லடா, ஏதோ வெறுமையா இருக்கிற மாதிரி இருக்கு, போயிட்டு அவங்களை கூட்டிட்டு வர்றேனே. நீ சொல் பேச்சு கேட்க போறியா என்ன? தினமும் ஃபோன் பண்ணு. ரயில் புறப்படும் வரை இறுக்கமாய் பார்த்து கொண்டே நின்றான். சாரி பிரவீன், எனக்கு இங்கே வந்தா தைரியம் கிடைக்கும்னு தோணுச்சு. ஒரு மாசம் எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா இருக்க போறேன். அது தேவா வீடு மட்டுமா? என் வீடும் தான். பழைய மாதிரியே ஓடி. ரயில் மலையை குடைந்து அமைந்திருந்த சுரங்கத்தில் புகுந்திருந்தது. கசியும் காரிருள் ரயிலை சூழ்ந்து கொள்ள ஃபுட்போர்டு இளைஞர்கள் சத்தம் காதை கிழித்தது. அப்பாவோடு முன்பு வரும்போது அவளும் பெரும்பாலான நேரங்கள் ஃபுட்போர்டில் தான் நிற்பாள். பாவம், ஸ்ரீதரின் தலைவிதியும் ஃபுட்போர்டிலேயே கழியும். குகைக்குள்ளே செல்லும்போது தானும் சேர்ந்து கத்துவாள், அப்பா! அவள் துள்ளி எங்காவது விழுந்துவிடப் போகிறாள் என்று இறுக பிடித்து. சற்று முன் எடுத்த தீர்மானம் லேசாய் ஆட்டம் கண்டது. உயர்ந்து சென்ற பாதையில் ஏறியவளுக்கு முதுகில் தோள்பை பின்னோக்கி இழுக்க மூச்சு வாங்கியது. யாரிடமும் தான் வருவதை அவள் தெரிவிக்கவில்லை. வீட்டு முகப்பை கண்டதும் அடிவயிற்றில் பிசைந்தது. எத்தனை வருடங்களுக்கு பின். அந்த ஊதா பூமரம் இன்னும் இருக்கே. தோட்டம் முன்ன விட இப்ப ரொம்ப அழகாயிடுச்சு. எத்தனை கலர் பூக்கள். கீழே நிலத்தில் இருந்து இலைகளை பொறுக்குவது. த த தா.
எழுந்து பார்த்த ரத்தனவேலிடம் ஒரு கணம் அசைவே இல்லை. மரகதம், மரகதம், யார் வந்திருக்கான்னு பாருடி. டேய் சாத்வி, பவிமா, வாடா செல்லம். பாய்ந்து வந்து அவளை அணைத்துக் கொண்டார். ஓடி வந்த பாட்டி கண்களில் நீருடன் அவளை அவரிடம் பறித்து அணைத்துக் கொண்டார். இப்படி ஒரு நாள் என் வாழ்க்கையில் வராதான்னு ஏங்காத நாள் கிடையாது கண்ணம்மா. இவளுக்கும் அழுகை வந்தது. தன்னிலேயே கோபம் கூட. நித்துமா, மாமா குரல். ஹே நித்து, பவிகா! ஓடிப்போய் அவள் தோளில் சாய்ந்து கொண்டு, 3 மாசம் முன்னாடிதானே பார்த்தேன், அதுக்குள்ள குண்டாயிட்டியே என்று அவள் காதுக்குள் வெடியையும் வெடித்தாள். கவலையோடு குனிந்து தன்னை பார்வையிட்டவளை பார்த்தபடி, ஹஹா, நான் சும்மா சொன்னேன். எங்க அனி அபி சைந்தனெல்லாம் காணோம், ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். பெரஹரா சீசன் இல்ல, யானையை பார்க்க போயிருக்காங்க. சாம்பவிக்கு அபிராம், அனிருத் என்று 2 வயதில் இரட்டை வாள்கள் உண்டு. அடிக்கடி கொழும்புவுக்கு வருவதால் இவளோடு நன்றாக ஒட்டிக்கொள்வார்கள். கண்டித்தலாத மாளிகையில் புத்தரின் புனித தந்தம் உள்ள கோயில். ஆண்டுதோறும் பெரஹரா உற்சவம் மாதிரி நடக்கும். விதவித பட்டாடைகள் அணிந்து நடக்கும் யானைகளின் அணிவகுப்பு தான் அங்கு விசேஷம். அருகிலுள்ள ஊர்களிலிருந்து யானைகளை கண்டிக்கு விழாவுக்கு சில நாட்களின் முன் அழைத்து போவார்கள். இவர்களின் வீதி வழியாகவும் 2 யானைகளை அழைத்து போனதை பார்க்கத்தான் அபியும் மணியும் தந்தை சயனந்தனோடு போயிருந்தார்கள். ஏ நித்து! இப்போது கேட்டது சாத்வீகன் குரல். ஷர்ட் இன் செய்து டிப் டாப்பாக வேலைக்கு செல்லும் கெட்டப்பில் இருந்தான். உன் பேக்கை கொடு முதல்ல, ஒடிஞ்சு விழுந்துருவ போல இருக்கு என்று கேலி பேசியபடி அருகில் வந்தவன் விழுந்து விழுந்து சிரித்தான். என்னது இது, இவ்வளவு பெரிய குருவிக்கொண்டையை தலையில் தூக்கிக்கிட்டு வந்திருக்க? குட்டீஸ்க்கு கிஃப்டா இருக்குமா? முதல்ல ஆளைப்பாரு. கருப்பு கலர்ல ஜெர்சி, கருப்பு டெனிம், நீல கலர் பாட்டா. பாட்டி, உங்க பேத்தி பாத்ரூம்ல இருந்து நேரா கிளம்பி வந்திருப்பா போல இருக்கே. அவ்வளவுதான், பாட்டிக்குள் இருந்த அம்பி தொலைந்து அந்நியன் வந்து விட்டான். எத்தனை தடவை சொல்றது உனக்கு, பொண்ணு மாதிரி நடந்துக்கணும்னு? ஒரு சீப்பு வச்சுக்க கூடாதா? கருப்பு கலரும் ஆளும் தெருவுல இப்படியேவா வந்த?
சீக்கிரம் தலைமுழுவிட்டு ட்ரெஸ்ஸை மாத்து, தலைவாரி விடுறேன். நித்து, சீப்பெல்லாம் வச்சிருக்கியா நீ? ஜெல் பாட்டிலும் தண்ணீரும் போதும் இல்ல உன்னோட தலைமுடிக்கு. டேய், என்னை என்ன வேணாலும் சொல்லு, என் தலைமுடிய கிண்டல் பண்ணுன நடக்கிறதே வேற. சாத்வியை துரத்த ஆரம்பித்தவளை லாவகமாக பிடித்து கொண்ட பவி பாட்டி மீண்டும் நெற்றிக்கண்ணை திறக்கும் முன் அவளை குளியலறை நோக்கி தள்ளி கொண்டு போனாள். அண்ணா, நீ வேலைக்கு பாகலையா? என் திங்ஸ் எல்லாம் நிறைய வீட்டில் இருக்கு. இவளை நம்பியெல்லாம் என்னால விட்டுட்டு போக முடியாது. நித்துவை கண்டதுமே இன்னைக்கு லீவ் சொல்லிட்டேனே. டேய் நித்து, பாட்டி. இடையில் மறைந்த 15 வருடங்கள் பொய்யோ என்று இனியாவுக்கு லேசான சந்தேகம் வந்தது. இனியாவின் சந்தோஷம் நீடிக்குமா? அவள் நினைத்தபடி தேவாவிடம் நட்பு பாராட்டுவாளா என்பதை அறிய தொடர்ந்து கேளுங்கள் Ammu's stories. Bye bye.